நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் வனவிலங்கு பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுப்பேன் என்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெயகுமார் தெரிவித்துள்ளார். தொகுதிக்கு உட்பட்ட வெள்ளியங்காடு, முத்துக்கள்ளூர் உள்ளிட்ட இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், முன்பிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீலகிரி தொகுதி வளர்ச்சி மேம்பாட்டிற்காக எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
வனவிலங்கு தொந்தரவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு எல்லா கட்சிகளும் வாக்கு கேட்டு வராங்க. வாக்கு கேட்டு வரும்பொழுது ஒரே 60 ஆண்டு காலமாக ஒரே மாதிரியான வாக்குறுதிகளை உங்களிடம் கொடுத்து வாக்கு கேட்கிறார்கள். ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். ஆனால் செய்வோம், கள்ளுக்கடை திறப்ப விவசாயி பெருமக்கள் நல்லா இருப்பாங்க. எந்த வித இது இல்ல, கள்ளுக்கடையால எந்த பாதிப்பும் வரப்போறது கிடையாது. உடலுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. விவசாயி நல்லா இருப்பான். ஆனா சாராய கடையை ஒழிக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.